இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை மலசலகூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னலால் வீசிய 18 வயது உயர்தர பிரிவு மாணவி. குழந்தை காப்பாற்றப்பட்டு சிகிச்சைக்காக கையளிப்பு. மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 18 வயது மாணவி ஒருவர் மலசலகூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய குழந்தை காப்பாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் சம்பவம் இன்று அதிகாலையில் இடம்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். இது பற்றி தெரிய வருவதாவது, மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் 18 வயதுடைய மாணவி ஒருவர் சம்பவ தினமான இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் நிறைமாத கர்ப்பிணியான இவர் கர்ப்பமான விடயத்தை மறைத்து வயிற்று வலி என கூறி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை 5 மணி அளவில் குறித்த மாணவி மலசலகூடத்துக்கு சென்ற நிலையில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய நிலையில் குழந்தை ஜன்னலின் கீழ் உள்ள தகரத்தில் விழுந்ததால் அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்று குழந்தையை மீட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் சம்பவம் தொடர்பில் தெரிய வந்ததை அடுத்து வீசிய குழந்தையை மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் தாய்க்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த குழந்தையும் தாயும் பாதுகாப்பாக உள்ளதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் திருமதி கலாரஞ்சனி கணேசலிங்கம் தெரிவித்தார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தினர் மேற்கொண்டு வருவதுடன் மட்டக்களப்பு தலைமையக போலீசாரும் மேற்கொண்டுள்ளதாக தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா மேலும் தெரிவித்தார். இது தொடர்பான முழுமையான மேலதிக விசாரணைகள் நாளை இடம்பெறும் எனவும் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.